அன்பான வணக்கங்கள். பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் நாள் திங்கட்கிழமையில் சித்ரா பௌர்ணமி. இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்கு. இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துல இருந்து பதினோரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமத்தை மட்டும் கடைபிடிங்க. பூஜை இல்லை, விரதம் இல்லை, மந்திரம் இல்லை. ஒரு எளிமையான சூட்சமத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பௌர்ணமி முடிகிற ஒரு மணி நேரமும் பிரதமை ஆரம்பிக்கும் ஒரு மணி நேரமும் சேர்ந்தது தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்துல தான் நாம இந்த சூட்சமத்தை செய்ய போறோம். இந்த சூட்சம நேரத்துல தான் முனிவர்களும் தேவர்களும் வரத்தினை பெற்றார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தை நீங்களுமே மாதம் தோறும் தவறவிடாதீங்க. பௌர்ணமியிலும் அமாவாசையிலும் வரக்கூடிய சோடசக்கலை நேரம் என்பது வாழ்க்கையில பல அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். இந்த நேரத்துல செய்ய வேண்டிய சூட்சமங்கள் பத்தி ஒவ்வொரு மாதமுமே நம்ம சேனல்ல நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் நீங்கள் பங்கு பெற விரும்பினாலும், இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்திற்கு ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தினாலே போதும், ஓர் ஏழை வயிற்றின் பசியை ஆற்ற முடியும். அதை பற்றிய தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று நான் சொன்ன இந்த இரண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் நினைக்க போறீங்க. எந்த முறைப்படி நினைக்க போறீங்க அப்படிங்கிறத தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. படுக்கை அறையாக இருந்தாலும் கூட தவறே கிடையாது. ஏன்னா இரவு பொழுதாக இருக்கு. படுக்கை அறையை கூட நீங்கள் தாராளமாக தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் அந்த இடம் கொஞ்சம் வாசனை மிகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது பெர்ஃப்யூம் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அதை அந்த ரூமில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லை அந்த ரூம் ஸ்ப்ரே வச்சுருந்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணி கொஞ்சம் வாசமாக இருக்கிற மாதிரி அந்த ரூமை வந்து நீங்கள் ஏற்பாடு செய்து வச்சுக்கோங்க. அமைதியாக இருக்கணும். நீங்கள் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிக்கலாம், தவறே கிடையாது. வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. அமர்ந்து உங்கள் மனதில் நீங்கள் காட்சிப்படுத்த போகிறீங்க. என்ன காட்சிப்படுத்த போகிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கீங்களோ அது நடந்து விட்டதாக காட்சிப்படுத்திக்கிட்டே இருக்க போகிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படின்னா, நீங்கள் வந்து முதல்ல உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு தெரியும். இப்போ இதை நீங்கள் காட்சிப்படுத்த போகிறீங்க. உங்கள் கண்களுக்குள்ளே என்ன நினைக்க போகிறீங்க அப்படின்னா, எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கிடச்சிச்சு, என் என் கை முட்டை வந்து பணம் இருக்குது, என்னை சுற்றிலும் பணம் இருக்குது அப்படின்னு நினைக்க போகிறீங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்கீங்களா? இப்போ நீங்கள் என்ன காட்சிப்படுத்தணும்? நீங்கள் ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்தி, நீங்கள் அந்த இடத்துல உட்காந்துருக்க மாதிரி காட்சிப்படுத்தி நீங்கள் நினைக்கணும். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை அடைந்து விட்டதாக இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நினைத்தாலே போதும், அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்துல எப்படி மந்திரம் சொல்றது, தாந்திரிகம் பண்றதுலாம் நமக்கு நூறு மடங்கு பலனை கொடுக்குமோ, அதை போல நீங்கள் நினைப்பதை உங்கள் மனதிலும் கண்ணிலும் காட்சிப்படுத்தினால் அது அப்படியே நடந்தேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க கண்களை மூடி உங்களுக்கு எது வேணுமோ அது உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைச்சு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல போறீங்க. அவ்வளோதான். இந்த ஒரு சூட்சமத்தை இந்த சோடசக்கலை நேரத்துல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் பூர்த்தியாகும். குறிப்பாக உங்களுக்கு பண தேவைகள் இருந்தா இந்த நேரத்தை தவற விடாதீங்க. உங்கள் தீராத கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.